அன்பு உறவுகளே, நண்பர்களே, அசிசியார் அருள்நிறை வளம் முப்பத்தி ஆறு, உண்மை மகிழ்ச்சி. பிரான்சிஸின் ஒரிஜினல் பதினோரு தோழர்களில் ஒருவராக இல்லாவிட்டாலும் சகோதரர் லியோ பிரான்சிஸின் நெருங்கிய தோழர்களில் ஒருவராக இருந்தார். ஆயிரத்து இருநூற்றி ஒன்பதாம் ஆண்டில் திருத்தந்தை மூன்றாம் இன்னசென்ட் முதன் முதலில் அங்கீகரிக்கப்பட்ட சில காலத்திற்கு பிறகு இந்த இயக்கத்தில் இணைத்துக் கொண்டார். லியோ சகோதரத்துவத்தில் இணைந்த போது ஏற்கனவே ஒரு அருள் பணியாளராக இருந்திருக்கலாம் மற்றும் பிரான்சிஸுக்கு வழக்கமான ஒப்புதல் வாக்குமூலம் வழங்குபவராக செயல்பட்டிருக்கலாம். ஒரு சந்தர்ப்பத்தில் பிரான்சிஸும் சகோதரர் லியோவும் குளிர்காலத்தின் குளிரை கடந்து நடந்து சென்றபோது சகோதரர் லியோவை அழைத்து உண்மை மகிழ்ச்சியின் தன்மை அவருக்கு விளக்க பிரான்சிஸ் தூண்டப்பட்டார். உண்மை மகிழ்ச்சி எது அல்ல என்பதை விளக்கி அவர் தொடங்கினார். நோயுற்றவர்களை குணப்படுத்துவது அல்லது இறந்தவர்களை உயிர்த்தெழுப்புவது போல பல அற்புதங்களை செய்ய முடியும் என்பதில் ஒரு துறவி இருப்பதில் உண்மை மகிழ்ச்சி இல்லை என்று பிரான்சிஸ் கூறினார். ஒரு துறவி ஒவ்வொரு மொழியிலும் முழுமையாக தேர்ச்சி பெற்றிருப்பது அல்லது விவிலியத்தில் தேர்ச்சி பெற்றிருப்பது கூட இல்லை. இயற்கையின் மறைபொருளை அறிந்து கொள்ளும் வானத்தூதர்களின் குரலில் பேசுவதும் காபிர்கள் உட்பட மிகவும் கடினமான பாவியை மாற்றுவதும் கூட, மனம் மாற்றுவதும் கூட ஒரு துறவி அல்ல. முழுமை மகிழ்ச்சி எது இல்லை என்பதை சகோதரர் லியோவிடம் வெளிப்படுத்திய பிறகு சகோதரர் லியோ கூச்சலிட்டார், தந்தையே, உண்மை மகிழ்ச்சி எங்கே காணப்படுகிறது என்பதை எனக்கு சொல்லும்படி கடவுளுடைய பெயரினாலே நான் உங்களிடம் வேண்டுகிறேன். அதற்கு பிரான்சிஸ் பதிலளித்தார், ஒவ்வொரு தீமையையும் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் சகிப்பு தன்மையுடனும் கிறிஸ்துவின் அன்புக்காக ஒவ்வொரு துன்பத்தையும் ஏற்றுக்கொண்டு தழுவுவதில் உண்மை முழுமை மகிழ்ச்சி காணப்படுகிறது. இதுவே முழுமை மகிழ்ச்சியின் கண்டுபிடிப்பு. இதை விளக்குவதற்கு பிரான்சிஸ் விளக்கினார். நீண்ட நேரம் குளிரிலும் மழையிலும் நடந்து சென்ற பிறகு அவர்கள் ஒரு துறவிகள் வாழும் மடாலயத்துக்கு சென்று கதவு சென்று அந்த கதவை தட்டுகிறார். வெளியே வந்த அந்த சகோதரர் அவர்களை நிராகரித்து அவர்களை பொய்யர்கள் மற்றும் திருடர்கள் என்று அழைத்து இறுதியில் அவர்களை அடித்து வெளியேறும்படி கட்டாயப்படுத்தினால், கிறிஸ்துவின் அன்புக்காக இந்த அவமானத்தையும் துன்பத்தையும் அவர்கள் தழுவினால் அப்பொழுது அவர்கள் நிறைவான முழுமையான மகிழ்ச்சியை காண்பார்கள். அருள் நிறை வளம். புனித பிரான்சிஸ் வாழ்க்கையின் செயல்பாடுகளை பெரும்பாலானவர்கள் பார்த்த வழியில் பார்க்கவில்லை. அவர் அவர்களை தெய்வீக கண்ணோட்டத்தில் பார்த்தார். வாழ்க்கை, மகிழ்ச்சி, நிறைவு, நேர்த்தி ஆகியவற்றின் ஆழமான உண்மைகளை அவர் புரிந்து கொண்டார். புனித பிரான்சிஸை பொறுத்தவரையில் கடவுளின் விருப்பத்தின் சரியான நிறைவேற்றம் என்பது மக்கள் ஒருபோதும் புரிந்து கொள்ள முடியாத மறைபொருளை தழுவுவதாகும். கடவுளின் சித்தத்தின் சரியான நிறைவேற்றம் என்பது பெரும்பாலான மக்கள் ஒருபோதும் புரிந்து கொள்ள முடியாத மறைபொருளை தழுவுவதாகும்.
நிராகரிப்பு, அவமானம், துன்புறுத்தல், துன்பம் ஆகியவற்றில் முழுமை மகிழ்ச்சியை எப்படி காணலாம்? அது இல்லை. கடவுளின் அன்புக்காகவும் கிறிஸ்துவின் துன்பங்களை பின்பற்றுவதற்காகவும் இந்த துன்பங்களின் சுதந்திரமான அரவணைப்பில் இது காணப்பட்டது. கடவுள் மிகவும் சக்தி வாய்ந்தவர் என்பதை பிரான்சிஸ் அறிந்திருந்தார். அவர் வாழ்க்கையில் மோசமானதை பெரியதாக மாற்றினார். வறுமை செல்வமாக மாறியது, மனத்தாழ்மை மகிழ்ச்சியாக மாறியது, துன்பம் மகிழ்ச்சியாக மாறியது, மரணம் வாழ்க்கையாக மாறியது. வாழ்க்கையில் உங்களுக்கு அதிக மகிழ்ச்சியை தருவது எது? அதற்கு மிக விரைவாக பதிலளிக்க வேண்டாம். பல நேரங்களில் நமக்கு ஃபீலிங் அல்லது இமோஷன் இன்பத்தை தரும் மகிழ்ச்சியை நாம் காண்கிறோம். கிறிஸ்துவின் வாழ்க்கையில் முழுமையான பிரதிபலிப்பில் மட்டுமே பரிபூர்ண மகிழ்ச்சி காணப்படுகிறது என்பதை புனித பிரான்சிஸ் கண்டுபிடித்தார். அப்படி என்றால் இயேசுவின் மகத்தான செயலை பின்பற்றுவது, துன்பத்தையும் மரணத்தையும் அவர் சுதந்திரமாக தழுவி கொண்டதுதான் பரிபூரணமான பரிபூரணமான முழுமையான உண்மையான மகிழ்ச்சியை கொடுக்க முடியும். அவர்கள் தங்கள் சொந்த நலனுக்காக நிராகரிப்பையும் துன்பத்தையும் நாடவில்லை என்றாலும், அவர் இந்த விஷயங்களை எதிர்கொண்ட போது இயேசு தனது சிலுவையை அரவணைப்பதை இன்னும் முழுமையாக பின்பற்றுவதற்கான வாய்ப்புகளாக அவற்றை கண்டார். முடிவுக்கு வர வேண்டும் என்று நீங்கள் விருப்பம் ஏதாவது துன்பத்தை உங்களுடன் எடுத்து செல்கிறீர்களா? உங்கள் வாழ்க்கையில் சில சிலுவைகளை வாழ்க்கையில் அதிருப்தியின் ஆதாரமாக நீங்கள் காண்கிறீர்களா? உங்களால் மாற்ற முடியாத விரும்பத்தகாத ஒன்றுக்காக நீங்கள் மன சோர்வு அடைகிறீர்களா? சோர்வு அடைகிறீர்களா? கோபப்படுகிறீர்களா? அல்லது விரக்தி அடைகிறீர்களா? அப்படியானால் புனித பிரான்சிஸ் இந்த விஷயங்களை பற்றி கொண்டிருந்த புரிதலை தழுவ முயலுங்கள். இன்றே உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு இன்றே உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு தடையாக தோன்றும் எதையும் சிந்தித்து பாருங்கள். உங்கள் மகிழ்ச்சிக்கு தடையாக இருக்கின்ற அனைத்தையும் சிந்தித்து பாருங்கள். பிறகு ஒவ்வொரு சோதனையையும் ஒரு தடையாக அல்ல, ஆனால் முழுமையான மகிழ்ச்சியை பெறுவதற்கான ஒரு வழிமுறையாக பார்க்க முயற்சி செய்யுங்கள். இறைவனுடைய அன்புக்காக எல்லாவற்றையும் பொறுமையுடன் சகித்துக் கொள்வதன் மூலம் இந்த புதிய வகையான மகிழ்ச்சியை கண்டுபிடிக்க முயலுங்கள். இது கடினமாக இருந்தால் சகோதரர் லியோவுடன் புனித பிரான்சிஸின் மறையுரையை பிரதிபலிக்கவும். கடவுளின் இந்த மிகவும் பரிசுத்த மனிதரின் ஞானத்தையும் கண்டுபிடிப்பையும் நம்ப முயற்சிக்கவும். இறைவேண்டல். புனித பிரான்சிஸ் உலகை மிகவும் வெறுப்பூட்டும் ஒன்றில் நீங்கள் பரிபூரண முழுமையான மகிழ்ச்சியை கண்டுபிடித்தீர்கள். இறைவனுடைய ஞானம் பிரகாசித்த போது உலகத்தின் ஞானம் உங்களில் தலைகீழாக மாறியது. வாழ்க்கையில் ஒவ்வொரு வசதியான வாழ்க்கையில் ஒவ்வொரு வகையான மகிழ்ச்சியுடனும் நான் போராடும் போது தயவு செய்து எனக்காக வேண்டிக் கொள்ளும். நீங்கள் செய்ததை போல என் ஆண்டவரின் சிலுவையை பின்பற்ற மட்டுமே நான் முயலும் போது மிக பெரிய மகிழ்ச்சியையும் முழுமையான மகிழ்ச்சியின் கொடையையும் நான் கண்டடைகிறேன். புனித பிரான்சிஸ், எங்களுக்காக மன்றாடுங்கள். இயேசுவே, நான் உன்னை அன்பு செய்கிறேன்.